கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனங்கள். அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்பொழுது மற்ற படவிலிருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். சீமோன் பேதுரு இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து ஆழத்திலே வலையை போடுகிறான். ஒன்றுமில்லாமல் அலசி கொண்டிருந்த வலை கிழிந்து போகத்தக்கதாக நிறைய மீன்கள் கிடைத்தது என்று பார்க்கின்றோம். நாமும் ஐயோ, நான் எவ்வளவு பிரயாசப்படுகிறேன், என் வாழ்வில் என் குடும்பத்தில் எந்த முன்னேற்றத்தையும் காணோமே என்று கலங்கி வலையை அலசுகிறது போன்ற வெறுமையான அனுபவம் இருக்கிறதா? இயேசு சொன்ன வேத வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது வலை கிழியத்தக்கதான நிறைவான ஆசீர்வாதத்தை அவர் தருவார். அடுத்ததாக அருகிலுள்ள கூட்டாளிகளை வந்து உதவி செய்யும்படி சைகை காட்டி அழைத்தார்கள் என்று பார்க்கின்றோம். துயரத்தில் துன்பத்திலே நான் கஷ்டப்பட்டேன், கொடிய பிரச்சனையில் இருந்தேன், ஆண்டவர் எனக்கு விடுதலையை தந்தார். இந்த ஆண்டவரை நீங்களும் எங்களோடு கூட தேடுங்கள், நீங்களும் எங்களைப் போல ஆசீர்வாதம் பெறுங்கள் என்று அழைக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அடுத்ததாக தன்னுடைய படவோடு வந்த அருகிலுள்ளவர்களும் ஆச்சரியப்படத்தக்க விதமாய் அவர்கள் படவு இவர்கள் படவு இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாய் மீன்களை நிரப்பினார்கள் என்று பார்க்கின்றோம். நாம் அருகிலுள்ள மக்களையும் இந்த இயேசுவை தேட வாருங்கள், எங்களை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார் என்று அழைத்து ஆண்டவரை தேடச் செய்கிற போது நம்மை ஆசீர்வதித்த தேவன் அமுக்கி குலுக்கி சரிந்து விழுகிற அளவுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒருவர் டீ கடை வைத்திருந்தார். அவருடைய பிரயாசத்துக்கு தகுந்த பலன் இல்லை. காலையிலிருந்து மாலை வரை கடினமாக உழைப்பார். எந்த லாபமும் இராது. வீட்டு செலவுக்கே அல்லாடுவார். கடைக்கு நிறைய பேர் வரவில்லை. அதனால் என்ன செய்து இந்த கடையை முன்னேற்றுவது என்று அவருக்குள்ளாக அவர் யோசித்தார். அவருக்குள்ளாக மனதிலிருந்து ஆண்டவர் பேசினார். மகனே, டீயும் வடையும் தானே வைத்திருக்கிறாய். மசாலா டீ, இஞ்சி டீ, லெமன் டீ, வகை வகையான டீ வடைகள் வைத்தால் இன்னும் நிறைய பேர் கடைக்கு வருவதற்கு வாய்ப்பு உள்ளதல்லவா என்றார். அவரும் அப்படியே செய்தார். என்ன ஆச்சரியம், கடைக்கு ஏராளமான பேர் வந்து போகின்றனர். பெரிய அளவில் உயர்வடைந்தார்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் இயேசுவுக்கும் அவர் வார்த்தைக்கும் கீழ்ப்படுகிற போது வெறுமையான நம்மை ஆசீர்வாதத்தினாலும் அபிஷேகத்தினாலும் நிரப்புவார். அருகில் உள்ள சகோதர சகோதரிகளையும் அழைத்து சேர்ந்து இயேசுவின் முகத்தை தேடுகிற பொழுது அவர்களும் ஆசீர்வாதத்தினாலும் அபிஷேகத்தினாலும் நிரப்பப்படுகிறார்கள். இரண்டு குடும்பங்கள் அல்ல, எத்தனை குடும்பங்கள் ஆண்டவரை தேடினாலும் அத்தனை குடும்பங்களுக்கும் நிறைவான ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர்தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்கு கீழ்ப்படியவும் அருகிலுள்ளவர்களையும் அழைத்து உம்மண்டை சேர்க்கவும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.